ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. மார்க் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அக்காலத்தில் இயேசு பேதுருவையும் யாக்கோபையும் யோவானையும் அழைத்து ஓர் உயர்ந்த மலைக்கு அவர்களை மட்டும் தனிமையாக கூட்டிக் கொண்டு போனார். அங்கே அவர்கள் முன் அவர் தோற்றம் மாறினார். அவருடைய ஆடைகள் இவ்வுலகில் எந்த சலவைக்காரனும் வெளுக்க முடியாத அளவுக்கு வெள்ளை வெளேரென ஒளி வீசின. அப்போது எலியாவும் மோசேயும் அவர்களுக்கு தோன்றினர். இருவரும் இயேசுவோடு உரையாடி கொண்டிருந்தார்கள். பேதுரு இயேசுவை பார்த்து, ரபி, நாம் இங்கே இருப்பது நல்லது. உமக்கு ஒன்றும் மோசேக்கு ஒன்றும் எலியாவுக்கு ஒன்றுமாக 3 கூடாரங்களை அமைப்போம் என்றார். தாம் சொல்வது என்னவென்று அவருக்கு தெரியவில்லை. ஏனெனில் அவர்கள் மிகுந்த அச்சம் கொண்டிருந்தார்கள். அப்போது ஒரு மேகம் வந்து அவர்கள் மேல் நிழலிட அந்த மேகத்தினின்று, என் அன்பார்ந்த மைந்தர் இவரே, இவருக்கு செவிசாயுங்கள் என்று குரல் ஒலித்தது. உடனடியாக அவர்கள் சுற்றுமுற்றும் பார்த்தார்கள். தங்கள் அருகில் இயேசு ஒருவரை தவிர வேறு எவரையும் காணவில்லை. அவர்கள் மலையிலிருந்து இறங்கி வந்து கொண்டிருந்த போது அவர், மானிட மகன் இறந்து உயிர்த்தெழும் வரை நீங்கள் கண்டதை எவருக்கும் எடுத்துரைக்க கூடாது என்று அவர்களுக்கு கட்டளையிட்டார். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
என் அன்பார்ந்த மைந்தர் இவரே, இவர் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே மற்றும் வனத்து அந்தோணியாரின் பக்தர்களே, எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? சந்தோஷமா இருக்கிறீங்களா? இன்னைக்கு திருவிழா நம்ம கொண்டாடுறோம். என்ன திருவிழா? இயேசுவின் உருமாற்றம், தோற்ற மாற்றம் என்று கூட சொல்லலாம். ஆம் பிரியமானவர்களே, எதற்காக இந்த விழா? இந்த விழாவின் நோக்கம் என்ன? இந்த விழா நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கின்றது என்பதை தான் நாம் ஆழமாக தியானிக்கலாம்.
இந்த ஒரு விழாவானது சுமார் 4ஆம் நூற்றாண்டிலிருந்து 5ஆம் நூற்றாண்டு வரை கொண்டாடப்பட்டிருந்தது. அதிகாரப்பூர்வமாக 1456ஆம் ஆண்டிலே கிறிஸ்தவர்கள் துருக்கியர்களை வென்றார்கள். அப்பொழுது திருத்தந்தையாக இருந்த கலிஸ்துஸ் அவர் அதிகாரப்பூர்வமாக இந்த ஒரு விழாவை மிக ஆடம்பரமாக கொண்டாட வேண்டும் என்று அறிவிக்கின்றார். அந்நாள் முதல் இந்நாள் வரை இந்த ஒரு திருவிழா மிக ஆடம்பரமாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த ஒரு நற்செய்தியிலே பார்க்கின்ற பொழுது எதற்காக இயேசு 3 சீடர்களை மட்டும் அந்த உயர்ந்த மலைக்கு அழைத்து செல்கின்றார்? எந்தெந்த சீடர் அழைத்து சென்றார்? பேதுரு, யாக்கோபு, யோவான். எதற்காக இந்த ஒரு 3 சீடர்களை அந்த ஒரு உயர்ந்த மலைக்கு தனிமையாக அழைத்து செல்கின்றார்? இதனுடைய பின்னணி பார்த்தோம் என்றால், ஆண்டவராகிய இயேசு பலவிதமான புதுமைகளை செய்தார், பலவிதமான அற்புதங்களை செய்தார். ஆனாலும் கூட இந்த ஒரு சீடர்களுக்கு இயேசுவின் மேல் நம்பிக்கை இல்லை. இயேசு ஒரு சாதாரண மனிதன்தான் என்று நம்பினார்கள். இயேசு இந்த உலகத்திற்கு வருகிறார், ஒரு ஆட்சி அமைக்கப் போகின்றார், அந்த ஒரு ஆட்சியிலே நாமும் கூட பங்கெடுப்போம். இந்த ஒரு மனநிலையிலே இந்த ஒரு சீடர்கள் இருந்தார்கள். பேதுரு மார்க் நற்செய்தியில பார்க்கின்ற பொழுது, நாங்கள் அனைத்தையும் விட்டுவிட்டு உம்மை பின்பற்றினோமே, எமக்கு என்ன கொடுக்கின்றீர் என்று கேட்டார். அதே போல ஜெபதேயுவின் மக்களான யாக்கோபும் யோவானும் கூட, உமது அரியணில் நீர் அரியணில் இருக்கின்ற பொழுது உமது வலப்புறமும் இடப்புறமும் அமர்ந்து எனக்கு ஒரு கட்டளையை கொடும், அமர எனக்கு கட்டளை கொடும் என்று அவர்கள் கேட்கின்றார்கள். என்ன கேட்கிறார்கள் என்று அவர்கள் தெரியவில்லை. நான் வந்திருக்கும் நோக்கம் என்ன என்பதற்காக இயேசு தனிமையாக அழைத்து செல்கின்றார். இயேசு அநேக முறை மானிட மகன் இந்த உலகத்திற்கு வந்து துன்பப்பட வேண்டும், கொல்லப்பட வேண்டும், மூன்றாம் நாள் உயிர்த்தெழ வேண்டும் என்ற ஒரு 3 விதமான சொல்லை சொல்கின்றார். மார்க் எழுதிய நற்செய்தி அதிகாரம் 8:31, 9:30, 10:31, இப்படி 3 விதமாக சொல்லுகின்ற பொழுதும் கூட இவர்கள் கேட்கவில்லை. இவர்கள் மனநிலை இந்த உலகத்துக்கு சார்ந்ததாக ஒரு மனநிலை இருந்தது. இதனை இயேசு திருத்த வேண்டும். நான் வந்த நோக்கம் என்ன, நான் யார் என்று அவர்களுக்கு அறிவுரை கூற இந்த ஒரு தாபோர் மலைக்கு அழைத்து செல்கின்றார். இயேசு ஜெபம் செய்து கொண்டிருந்த பொழுது 2 இறைவாக்கினர்கள் தோன்றுகிறார்கள். யாரது? மோசே மற்றும் எலியா. எதற்காக மோசே தோன்ற வேண்டும், எதற்காக எலியா தோன்ற வேண்டும்?
மோசே பழைய ஏற்பாட்டில் பார்க்கின்ற பொழுது விடுதலை பயணம், இஸ்ரேல் மக்களை எகிப்து நாட்டிலிருந்து ஆண்டவராகிய கடவுள் மோசேயின் வழியாக விடுதலையை கொடுக்கின்றார். அதே போல இயேசு நமக்கு விடுதலை கொடுப்பார். எப்படிப்பட்ட விடுதலை? பாவத்திலிருந்து விடுதலை. இதனை நோக்கமாகத்தான் மார்க் எழுதின நற்செய்தி நமக்கு சொல்லுகின்றது. எப்படி மோசே அந்த ஒரு மக்களுக்கு விடுதலை அளித்தாரோ, ஆண்டவராகிய கடவுள் மோசேயை அழைத்து இஸ்ரேல் மக்களுக்கு விடுதலை அளித்தாரோ, அதே போல இயேசுவும் கூட நமக்கு விடுதலை அளிப்பார். இயேசுவும் கூட நமக்கு மீட்பு அளிப்பார் என்பதை தான் மோசே நமக்கு சொல்லுகின்றார். எலியா, இவருடைய நோக்கம் என்ன? எதற்காக எலியா வேண்டும்? இஸ்ரேல் மக்கள் பொறுத்தவரை எலியா இறைவாக்கினர் எல்லா இறைவாக்கினர்களுடன் பெரியவர் என்று கருதினார்கள். அவர் சாகவில்லை, விண்ணத்திற்கு எடுத்து செல்லப்பட்டார். ஒரு நாள் எலியா வருவார் என்று நம்பிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் இயேசு மறுபடியும் எலியா ரூபத்தில் வருகிறார் என்று மக்கள் என்ன வேணும்? ஆல்ரெடி எலியா வந்து விட்டார், இதை நம்ப வேண்டும் என்பதற்காகத்தான் மறுபடியுமாக இயேசு உயிர்த்தெழ வேண்டும், நமக்கு மோட்சம் கிடைக்க வேண்டும், நமக்கு மீட்பு கிடைக்க வேண்டும் என்பதுதான் இந்த ஒரு விழா நமக்கு சொல்லுகின்றது. இயேசு உண்மையான முகத்தை காண்பிக்கின்றார். இயேசு உண்மையான முகத்தை வெளிப்படுத்துகின்றார். நான் யார், நான் எப்படிப்பட்டவன் என்று சொல்லுகின்றார். ஆனால் இந்த சீடர்களோ இந்த உலகு சார்ந்துக்கு பொருளுக்கு ஆசைப்படுகிறார்கள். நாங்கள் உமது அரியணையில் இருக்க வேண்டும், உமது ஆட்சியில் இருக்க வேண்டும். ஆனால் எப்படிப்பட்ட ஆட்சி என்று அவர்களுக்கு தெரியவில்லை. ஆனால் இயேசு கிறிஸ்து அமைக்க போகும் ஆட்சி இறை ஆட்சி, விண்ணரசின் ஆட்சி, அதிலே நாம் நுழைய வேண்டும் என்பதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து இந்த ஒரு சீடர்களை அழைத்து அவர்களுக்கு அறிவுரை கூறுகின்றார். ஆம் பிரியமானவர்களே, இயேசு நான் யார் என்று வெளிப்படுத்தினார். இந்த ஒரு விழா நமக்கு கூறுவது நாம் யார், நாம் எப்படிப்பட்டவர்கள், நாம் எத்தகைய மனிதர்கள், எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை தான் கேள்வி கேட்கின்றது. இன்றைய காலகட்டத்திலே பார்க்கின்ற பொழுது மனிதன் ஒரு போலியான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். ஒரு வெளி வேடக்காரராய் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். உள்ளத்தில் ஒன்று, வெளியே ஒன்று. வெளியே நாம் சுத்தமத்தமாக இருப்போம், ஆனால் உள்ளே அசுத்தமாக, ஒரு போலியான வாழ்க்கை. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்று பழமொழி கூறுகின்றோம். நாம் உள்ளத்தை சுத்தப்படுத்துகின்ற பொழுது நாம் வெளியிலே சுத்தமாக இருப்போம். நாம் கடவுளை ஒவ்வொரு நாளும் நமது உள்ளத்திலே தரிசிக்க வேண்டும், உள்ளத்திலே ஏற்றுக்கொண்டு வாழ வேண்டும். அதற்கு அனுமதி கொடுக்க வேண்டும். இந்த பாவத்தை விட்டு கடவுளே என்னுள்ளே வாரும், கடவுளே என்னை மாற்றும் என்ற ஜெபத்தை ஒவ்வொரு நாளும் செய்கின்ற பொழுது கடவுள் நம்மை வழி நடத்துவார்.
ஏனென்றால் நாம் யார்? கடவுளாலே தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள், கடவுளாலே அழைக்கப்பட்ட மக்கள். கடவுள் நம்மை படைத்திருக்கின்றார். நாம் அவருடைய சித்தத்தை போல நாம் வாழ வேண்டும். இயேசு ஒவ்வொரு நாளும் தந்தையின் திருவுளப்படி நடந்தார். நாமும் கூட அவருடைய திருவுளப்படி நடந்தால் ஏற்புடைய ஒரு வாழ்க்கை வாழலாம். இன்றைய காலத்தில் பார்க்கின்ற பொழுது மனிதன் மிருகமாக மாறிக்கொண்டிருக்கின்றான். மனிதன் மிருகமாக மாறிக்கொண்டிருக்கிறான். ஆனால் மிருகமோ மனிதனாக ஒரு மனிதத்தை வெளிப்படுத்துகின்றது. 2 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு செய்தியை படிச்சிருப்பீங்க. ஒரு கர்ப்பிணி ஆனை கேரளாவில் வந்துச்சான், வெளியே வந்துச்சான் உணவுக்காக. அப்பொழுது அங்கிருந்த மக்கள் அன்னாசி பழம் வெவ்வேறு பழங்களை கொடுத்து அதுக்கு பசியாற்றினார்கள். மறுபடியுமாக அந்த ஒரு யானை அந்த ஒரு ஊருக்குள் வந்த பொழுது சில மனிதர்கள் என்ன செய்தார்கள் என்றால், சில பழத்திலே, அன்னாசி பழத்திலே மற்றும் வெவ்வேறு பழத்திலே வெடிகுண்டு மருந்து வைத்து அதுக்கு கொடுத்தார்களாம். அதை அந்த ஒரு யானை நம்பி சாப்பிட்டதாம். ஒரு கர்ப்பிணி யானை அது சாப்பிடுகின்ற பொழுது அது வெடித்து விட்டது. வாயெல்லாம் புண்ணு, கதறுகிறது, அழுகின்றது. ஆனால் எதையும் செய்யவில்லை. ஒரு ஆற்றில் போய் அது நிற்கின்றது. அந்த வலி தாங்க முடியவில்லை. அந்த ஆற்றிலே அது மரணம் அடைகின்றது. 2-3 நாட்களுக்கு முன்பாக நாம் செய்தியை வாசித்திருப்போம். எப்படிப்பட்ட ஒரு செய்தி? கேரளாவில் வயநாட்டில் மழை வெள்ளத்தால் மக்கள் தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அப்பொழுது ஒரு வயதான பாட்டி மற்றும் ஒரு பெண், நைட்டில் கரண்ட் இல்லை, ஒரு அலங்காட்டுக்கு வராங்க. அப்பொழுது 3 யானைகள் இருக்கின்றது. அந்த யானைகள் அந்த ஒரு பெண்ணையும் மற்றும் அந்த ஒரு குழந்தையும் பாதுகாத்தன. அந்த ஒரு யானை ஒரு மனிதத்தை, ஒரு அன்பை வெளிப்படுத்தியது. ஆனால் மனிதர்கள் மிருகத்தை வெளிப்படுத்துகிறார்கள். நம்முடைய வாழ்வு எப்படிப்பட்டதாக இருக்கின்றது? ஆடு தப்பு செய்யுதா? மாடு தப்பு செய்யுதா? அலங்காட்டில் போய் பாருங்க, சுத்தமாக இருக்குது, எவ்வளோ அழகாக பசுமையாக இருக்குது. ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் எப்படி இருக்குது? நம்முடைய ஊரில் எப்படி இருக்குது? நம்முடைய வீடு எப்படி இருக்குது? ஆடு தப்பு செய்தா? இல்லை. பொய் சொல்லுதா? இல்லை. மாடு பொய் சொல்லுதா? இல்லை. ஆனால் நாம் 6 அறிவு படைத்துள்ள நாம், வாங்கியுள்ள நாம் எப்படிப்பட்டவர்களாக வாழ வேண்டும்? அதை தான் இந்த ஒரு விழா நமக்கு சொல்லுகின்றது. ஆம் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் கடவுளுடைய சித்தத்தை போல வாழுவோம், மனிதத்தை வெளிப்படுத்துவோம், அன்பை வெளிப்படுத்துவோம், அவருடைய மதிப்பீடுகளை ஏற்றுக்கொண்டு வாழ்வோம். நாம் இந்த உலகத்துக்கு சார்ந்தவர்கள் அல்ல, மேலானவர்கள், விண்ணகத்திற்கு சேர்ந்தவர்கள் என்று ஒவ்வொரு நாளும் நாம் எண்ண வேண்டும்.
இந்த உலகம் ஒரு நாள் அழியும், இந்த உடல் ஒரு நாள் அழியும், இந்த ஒரு ஆன்மா கடவுளோடு ஒரு நாள் இணைந்திருக்க வேண்டும் என்றால் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். புனித வனத்தந்தோணியார் இந்த உலகத்தையே வெறுத்துவிட்டு எனக்கு எந்த பொருளும் வேணும், கடவுள் அன்பு மட்டும்தான் வேணும், கடவுளுடைய பாசம்தான் வேணும் என்று அவர் எண்ணி அந்த ஒரு விசுவாசத்தை வெளிப்படுத்தினார். ஜெபத்தினாலும் தவத்தினாலும் கடவுளுடைய அன்பை பற்றி கொண்டார். நம்முடைய வாழ்க்கை அவரை போல இருக்கின்றதா? கடவுள் கொடுத்த வாழ்க்கை கடவுளுக்கு ஏற்புடையதாக இருக்கின்றதா என்பதை தான் சிந்திக்க வேண்டும். பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் நாம் கடவுளுக்கு ஏற்புடையவராக வாழ வேண்டும். அதற்காக இந்த ஒரு திருப்பலியில மன்றாடுவோம். கடவுளே என்னை வழிநடத்தும், கடவுளே என்னுள்ளே தங்கும், நான் உமது மகன், உமது மகள், எனது வாழ்க்கை உமது கையில் என்று நாம் வெளிப்படுகின்ற பொழுது கடவுள் உங்களை வழி நடத்துவார். எப்படி கடவுள் புனித வனத்தந்தோணியாரை வழி நடத்தினாரோ, உணவு கொடுத்தாரோ, அதே போல நமக்கும் எல்லாமே கொடுப்பார். அந்த ஒரு நம்பிக்கையிலே நாம் வாழுவோம், முயற்சித்து வாழுவோம். இதற்காக இந்த ஒரு திருப்பலியிலே மன்றாடுவோம். ஆமென்.